திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
நம்ம எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருந்து இந்த நிர்வாகத்தை நல்லபடி சீரிய முறையில நடத்தி இந்த சங்கத்தின் வளர்ச்சிக்கு பாடுபடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது வந்து இந்த சங்கத்துல மாநிலங்களவை தலைவராக பொறுப்பேற்றுள்ள பொன்ராஜ் அவர்கள் வந்து எனக்கு பள்ளி பருவத்திலிருந்தே என்னுடைய நண்பர், ஒன்றாக படித்து வந்தோம். அவர் வந்து ஒரு செயலை கையில எடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா பெருமைக்கு சொல்லல, அதை ரொம்ப ரொம்ப அருமையா எடுத்து போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர். எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாரு. ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஒற்றுமையா இருந்து இதை நல்ல முறையில எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒற்றுமை தான் மெயின். அதை மட்டும் நீங்க எல்லாருமே மனசுல வச்சுட்டு செயல்படுங்க.
நம்ம இந்த கூட்டம் போட்டது இது அர்த்தமே இப்போ நம்ம அடுத்த நம்ம அடுத்த கட்ட பணிகள் நம்ம என்ன பண்ணணுங்கிற பற்றி தான். அதனால ஒரு பொதுக்குழு கூட்டம் எப்படி நடத்துவோங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா எல்லாருமே இன்னைக்கு வந்து சிறப்பா கலந்துக்கிட்டோம். ஒரு சில பகுதிகளில் இருந்து இந்த மழை இந்த மாதிரி பிரச்சனைகளால ஒரு சில நிர்வாகிகள் சில நிர்வாகிகள் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில நிர்வாகிகள் வர முடியாம போச்சு. அது இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நமது மாநில சங்கத்தின் அழைப்பினை ஏற்று நமது வருகை தந்த அத்துணை உள்ளங்களுக்கும் நமது அகில இந்திய தலைவர்கள் சார்பாகவும் நமது மாநில நிர்வாகத்தின் சார்பாகவும் முதலில் நல்ல வரவேற்பையும் மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இந்த சங்கம் பாத்தீங்கன்னா இடையில கொஞ்சம் காலங்கள் காலங்கள்ல வந்து என்ன பாத்தீங்கன்னா ஒரு சில இதுனால நம்ம வந்து ஆக்டிவ் இல்லாம இருந்துச்சு. அப்போ நம்ம ஏதாவது முயற்சி பண்ணி நம்ம வந்து ஏதாவது இந்த சங்கத்தை முயற்சி பண்ணி கொண்டு வரலாம்னு ஒரு முழு முயற்சி பண்ணேன். அதுல முதல்ல நான் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகத்துல இருந்த ஒவ்வொரு நிர்வாகிகளையும் பார்த்து நம்ம பேசினப்ப அவங்களோட உற்சாகம் கண்டிப்பா எங்களை வந்து என்ன வந்து அதிக அளவுல என்ன நிறுவன தலைவரை தலைவரை இப்படி எல்லாத்தையுமே ஒரு உற்சாகப்படுத்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நம்ம இப்படி சிறப்பாக கொண்டு வர முடிஞ்சிருக்கு. இனி அதாவது இப்போ அந்த ஒரு ஒருத்தர் வந்து பேசினாரு, என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சென்னை மாவட்டத்தில் அவங்க அவங்க கண்ட்ரோல்ல இருந்துச்சு வச்சிருந்தேன்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த நிர்வாகிகளையும் எங்க நம்ம மாநில நிர்வாகத்துக்கு அவங்க காமிச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ நம்ம இப்போ இந்த பொதுக்குழு கூட்டம் அறிவிச்ச உடனே தன்னார்வமாகவே இந்த வட சென்னை மாவட்டம், தென் சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு, இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை நான் வந்து ரொம்ப பெருமையா பெறுவேன். ஏன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இதே மாதிரி ஒரு நபர், இவரே மாதிரி ஒரு நபர் வந்து ஊழல் நின்னுட்டு இது எங்களுக்கு என்ன நான் சொல்றாலதான் போஸ்டிங் பண்ணுன்னு சொன்னாங்க. அப்போ நீங்க எந்த பகுதியில பெரும்பான்மையா இருக்கீங்கன்னு கேட்டேன். அவங்க வந்து இல்ல எங்களுக்கு அவங்களுக்கு மாநகரம் கொடுத்துங்க, எங்களுக்கு புறநகரம் கொடுத்துங்க தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆ சரி ஓகேன்னு சொல்லி இந்த மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகிகள்ட்ட நான் கூப்பிட்டு பேசினேன். பேசும்போது அவங்க ஆ ஓகேண்ணா ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவங்க நாங்க மாநகராக செயல்படுறோம், அவங்க புறநகராக செயல்படுன்னு போனாங்க சொன்னாங்க. ஆனாலும் இப்போது புதிய மாவட்டங்களாக சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை, செங்கல்பட்டு மாநகரம் இருக்கு. எனவே நீங்க செங்கல்பட்டு மாவட்டமாக செயல்படலாம் இனி வரும் காலங்கள்ல. அது மாதிரி காஞ்சிபுரம் குணானை குணானனும் அவர் கூட தான் பொறுப்பா இருந்தாங்க. ஆனா குணானன் சொன்னாங்க, என்ன எங்களுக்கு வந்து ஒரே மாவட்டமா இருந்தா கொஞ்சம் பொறுப்பு இருந்து செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா சென்னை ஒரு பரந்து விரிந்த இடம். இந்த பரந்து விரிந்த இடத்துல ஒரு நபர் ஒரு ஜனாதிபதியா உட்கார்ந்து கவர்னரா உட்கார்ந்து ஆட்சி பண்ண முடியாது கண்டிப்பா. இப்படி தனியா இந்த மாவட்டங்களை பிரிச்சா மட்டும்தான் நம்ம வந்து செயல்படுத்த முடியுங்கிறதுக்காக நிர்வாக காரணங்களுக்காக மாநில நிர்வாகிகள் நிறுவன தலைவர் ஒப்புதலோடு நம்ம வந்து இந்த மாவட்டங்களை அப்ப பிரிச்சு கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு ஆக்டிவா ஒவ்வொருத்தருமே கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபது எழுபது உறுப்பினர்கள் வரைக்கும் சேர்த்து வச்சிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கு இந்த மாவட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா நம்ம சங்கத்துல இருந்து இன்னை வரைக்கும் துவக்க விழாவே துவக்க முடியாம இருந்துச்சு. அதனால சென்னை மாவட்ட நிர்வாகிகள் விரைவில் துவக்க விழா வந்து ரெடி பண்ணுங்க. உங்களுக்கு நீங்க வந்து என்ன ஆலோசனைகள் எந்த ஒரு தொடர்புனாலும் எப்பனாலும் வந்து நீங்க வந்து மாநில நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம். இந்த மாவட்டங்கள் இல்ல, இப்போ நம்ம பழைய மாவட்டங்கள் நிறைய இடையில எல்லா மாவட்டங்களுமே ஆக்டிவிஸ்ட் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனாலும் இப்போதைக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
வடிவமைப்பாளர்கள், ஸ்டேஜ் டெக்கரேட்டர்கள் மற்றும் சமையல் கலைஞர்கள், இப்படி அனைத்து திருமணம் சார்ந்த திருவிழா சார்ந்த தொழிலாளர்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட எங்களது தமிழ்நாடு டெண்ட் டீலர்ஸ் மற்றும் டெக்கரேட்டர் நல சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக ஐந்தாவது ஆண்டு மாநில பொதுக்குழு கூட்டம் இப்போது சென்னை ராயல் பிளாசா ஹோட்டலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் தமிழகம் முழுவதும் இருந்து கிட்டத்தட்ட முப்பது மாவட்டங்களில் இருந்து எங்களுடைய மாவட்ட உறுப்பினர்கள் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள் அனைவரும் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கூட்டம் எதுக்காகனா, விரைவில் வருகிற பிப்ரவரி மாதம் எங்களுடைய மாநில மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் எங்களுக்கான கோரிக்கைகள், எங்கள் அந்த மாநாடை நாங்கள் எங்களுடைய வாழ்வாதார அதாவது வாழ்வாதார மீட்பா மாநாடு என்ற பெயரிலே எங்களுடைய மாநாடை அறிவிக்க இருக்கின்றோம். அந்த மாநாடுக்கு முன்னதாக எங்களுடைய கோரிக்கையாக தற்சமயம் மாநில அரசால் கடற்கரை பகுதிகளில் திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற நிகழ்ச்சிகள் தமிழக கடற்கரை பகுதிகளிலும் நமக்கு வழங்க வேண்டும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சரை அவர்களுக்கு ஒரு கோரிக்கையும், விஸ்வகர்மா மாநில மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தில் ஏற்கனவே உள்ள தொழில்களோடு எங்களுடைய திருமணம் சார்ந்த தொழிலாளர்களின் தொழில்களையும் இணைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக வரி எங்களது தொழில் இல்லாத காலங்களில் எங்களுக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலமாக கடனாக, மானியமாக கூட கொடுக்காண்டா கடனாக வழங்கி எங்களுக்கு தேவையான பொருட்களை எங்களுடைய தொழிலாளர்களை உற்பத்தி செய்யக்கூடிய அளவிலே எங்களுக்கு மாநில அரசு கூட்டுறவு வங்கிகள் மூலமாக வங்கி கடன் செலுத்த வேண்டும். மேலும் எங்களுடைய தொழிலாளர்களுக்கு அனைத்து தொழிலாளருக்கும் தமிழகத்தில் நலவாரியம் இருக்கின்ற போது இப்படி ஒரு அடையாளம், எங்களுடைய தொழில் இதுவரை அடையாளம் காண இல்லாத தொழிலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழிலை அடையாளம் கண்டு எங்களுடைய தொழிலாளர்களுக்கு ஒரு நல வாரியம் ஒன்று வேண்டும் என்றும், அதற்காக எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தவும் எங்களுடைய இந்த கோரிக்கைகளை நாங்கள் இப்பொழுது அரசுக்கு வழங்கி கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். விரைவில் எங்களுடைய மாநில மாநாடு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் பெரிய மிக பிரமாண்ட பெரிய அளவில் வாழ்வாதார மீட்பு மாநாடாக நடத்த நடத்த இருக்கின்றோம். பிடிபி பொன்ராஜ், மாநில அவைத்தலைவர், தமிழ்நாடு டெண்ட் டீலர்ஸ் மற்றும் டெக்கரேட்டர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tisai TV, எட்டெட்டும் திசையெட்டும்.